மாமாய் விட்டு விட மாட்டேன், ஓட்ட விட்டு கொடுக்க மாட்டேன். விட்டு விட மாட்டேன், ஓட்ட விட்டு கொடுக்க மாட்டேன். துட்டு கிட்ட கிட்ட வந்தா தொட்டுக்கிட மாட்டேன்.
இந்த உரிமை இல்லா உலகத்துல பாட்டை வந்து பிறந்தேன். உரிமை இல்லா உலகத்துல பாட்டை வந்து பிறந்தேன். வாக்குரிமை வாங்கி தர எத்தனை பேர் இறந்த.
ஆமா மாமா, நெசந்தான். நாட்டு மக்கள் எல்லாருக்கும் ஓட்டுரிமை இருக்கு. நாட்டு மக்கள் எல்லாருக்கும் ஓட்டுரிமை இருக்கு. நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பு வேணும் நமக்கு.
உள்ள லட்சம் பேரு ரத்தம் சிந்தி வாங்கி தந்த மண்ணு இது. லட்சம் பேரு ரத்தம் சிந்தி வாங்கி தந்த மண்ணு. இத பத்திரமா பாத்துக்கணும், நாம பத்திரமா பாத்துக்கணும், ஒண்ணு சேர்ந்து நின்னு.
வாங்க வாங்க வாங்க, ஒட்டுமொத்த மக்களுமே ஓட்டு போட வேணும்.
ஆமா, ஒட்டுமொத்த மக்களுமே ஓட்டு போட வேணும்.
100% வாக்களித்தா நாட்டு வளர்ச்சி கூடும்.
100% வாக்களிச்சா நாட்டு வளர்ச்சி கூடும். விட்டு விட மாட்டோம், ஓட்ட விட்டு கொடுக்க மாட்டோம். விட்டு விட மாட்டோம், ஓட்ட விட்டு கொடுக்க மாட்டோம்.
ஆ, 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 ஆ.
ஓட்டுங்கிறது நம்ம உரிமை.
ஓட்டு போட வேண்டியது நம்ம கடமை.
போன ட்ரிப்பு ஓட்டு போடும்போது நீ எங்கே போன ஞாபகம் இருக்குதா இல்லையா?
ஆமாண்ணே.
உங்கள் அக்கா வீட்டுக்கு போனேன்னு சொல்லிட்டு போனே இல்லை, ஓட்டு போட மறந்துட்டு பார்த்தியா?
ஆமாண்ணே. ஆமாங்க.
அதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி, அதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு.
அப்படிங்களாண்ணே? எல்லாரும் ஓட்டு போடணும்னு சொல்கிறீங்க.
ஆமாம், நம் ஓட்டு நம் உரிமை, நம்மளோட வாக்கு என்னைக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது.
ஓகே ஓகேண்ணே.
நம்ம நாட்டுக்காக நம்ம ஓட்டை நம்ம பதிவு பண்ணணும்.
சரிங்கண்ணே. இப்போ அடுத்தது என்னென்ன பண்ண போகிறீங்க?
ஒரு பாட்டு ஒன்று பாடலான்ட்டு இருக்கிற, பாடலாமா?
பாடலாங்கண்ணே. சந்திரரே
சூரியரு சாமியை வச்சவாரு சம்சாரி மக்களுக்கு வணக்கம். பொன்னான உலகத்தை உயிர்வாக்கின்ற மக்களுக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம், எங்க நத்தான குழுவினரின் வணக்கம்.
ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம், எங்க நர்த்தன குழுவினரின் வணக்கம். ஏறு போட்டு சோறு போடும் உழைப்பாளி மக்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
கொத்தனாறு வேலை செய்ய அண்ணாவுக்கு அக்காவுக்கு வணக்கம்.
வணக்கம்
வணக்கம் வணக்கம் வணக்கம், எங்க நர்த்தன குழுவினரின் வணக்கம்.
ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம், எங்க நர்த்தன குழுவினரிடம் வணக்கம்.
ஐயா வந்தானங்க வந்தானா வந்த சனையில குந்தானா. ஐயா வந்தானங்க வந்தானா வந்த சனமில்ல குந்தானா. ஐயா வாழும் சபையோரு வயசுல பெரியோரு. ஐயா வாழும் சபையோரு வயசுல பெரியோரு. தேர்தல் கொண்டாட்டம் நம் தேசத்தின் கொண்டாட்டம். வாக்களிப்பீர் வாக்களிப்பீர் வாக்குரிமை நமது என்று. தேர்தல் கொண்டாட்டம் நம் தேசத்தின் கொண்டாட்டம். வாக்களிப்பீர் வாக்களிப்பீர் வாக்குரிமை நமது என்று. வந்தானம வந்தானா வந்த சனையில குந்தானா. வந்தான மேல வந்தானா வந்த சனையில குந்தானா. வந்தானங்க வந்தானா வந்த சனையில குந்தானா. நன்றி. வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் நமது அண்ணன்மார்களும் அக்காமார்களும் தாய்மார்களும் பெரியோர்களும் அனைவரும் இந்த தேர்தலில் தங்களது ஓட்டு பொன்னான ஓட்டுகளை பதிவிடுமாறு இந்திய ஆணையரை கேட்டுக்கொள்கிறோம். வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் அனைவருடைய வாக்குப்பதிவும் பதிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம் ஓட்டு நம் உரிமை.
ஓட்டு போட காத்திருப்போம் நண்பா, உன்னோட விலை என்ன கேக்குறானே வம்பா. அட ஓட்டு போட காத்திருப்போம் நண்பா, உன்னோட விலை என்ன கேக்குறானே வம்பா. 1000 500 2000 5000 காசு வாங்கி ஓட்டு போடாத, உன்னோட தன்மானத்தை வேலை பேசாத. நீயும் காசு வாங்கி ஓட்டு போடாத, உன்னோட தன்மானத்தை வேலை பேசாத. ஓட்டு போட காத்திருக்கும் நண்பா, உன்னோட விலை என்ன கேக்குறானே வம்பா. அட ஓட்டு போட காத்திருக்கும் நண்பா, வேட்பாளர் கொள்கை தெரிஞ்சு ஓட்டு போடு தெம்பா.